Bigg boss Tamil இன்னைக்கு எபிசோட் லைவ் ஸ்ட்ரீமில் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சௌந்தர்யாக்கு Jacquline பற்றின உண்மை எல்லாமே தெரிய வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற பேரில் அவங்க வந்து ட்ராப் பண்ணப்பட்டுட்டாங்கன்றதை சௌந்தர்யா இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் உணர்ந்துட்டாங்க. Jacquline இதுக்கு முன்னாடி என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த ஜெயிலுக்கு போகிறதுல சௌந்தர்யாவோட நான் தான் கம்மியாக பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருப்பாங்க. பட் இப்போ ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வரப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சௌந்தர்யா ஏன் அளவு கூட பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பிளேட்டை திருப்பி மாற்றி போட்டாங்க. இதை சௌந்தர்யா இன்னைக்கு பிடிச்சிட்டாங்க. Jacquline வந்து ஜெயிலுக்கு போகிறப்ப அவன் எனக்காண்டி தான் போகிறேன் அப்படி இப்படின்னு சொன்னா நான் உண்மைன்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் இப்போ இங்கே வந்துட்டு அப்படியே மாற்றி சொல்றா. ஸோ Jacquline இப்போ தெளிவாக கேம் விளாண்டுட்டு இருக்கா. ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற பேரில் நான் தான் ட்ராப்ல விழுந்துட்டேன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ரஞ்சித்தையும் சத்யாட்டையும் சொல்றாங்க. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு ஜாக்லினோட சீப்பான கேம் பிளே தெரிய வருது. ஸோ நேத்தே பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை அவ்வளோ கேவலமாக போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. அண்ட் சௌந்தர்யா அப்பெல்லாம் ஃப்ரேம் பண்ணாதான் சொல்லியிருப்பாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வேக்கப் பண்ணியிருக்கணும். பட் இப்போ கிளியராக Jacquline வந்து சௌந்தர்யா எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் பாசம்னு சொல்லிட்டு கட்டுப்படுத்துறாங்க, எப்படி வந்து மாற்றி போடுறாங்க, எப்படி வந்து ட்ராமா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போயாவது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தனியாக உட்காந்து யோசிச்சு Jacquline எவ்வளோ கேவலமாக விளாட்றாங்கன்னு தெரிஞ்சு அந்த டீமை விட்டு வெளியில் வரணும்.